I am the living bread that came down from heaven. If you eat this bread, you will live forever. The bread that I will give you is my flesh.
ஆன்மாவின் சந்நிதியே, ஆண்டவா என் தேவனே, ஆராதனை செய்கின்றோம் நெஞ்சத்தின் நிம்மதியே. ஆராதனை, ஆராதனை.
இன்று வாழ்வு முறை எப்படிப்பட்டதாக இருக்கிறதென்றால் சுயநலம் சார்ந்ததாக இருக்கின்றது. நான்கு சுவர்களை கட்டி தங்கள் மகிழ்ச்சியை நான்கு பேரிடம் மட்டும் பகிரும் வாழ்வு முறையாக இருக்கின்றது. என் பிள்ளை மட்டும் சிரித்தால் போதும் என்ற எண்ணங்கள் தான் நம்முடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. பிறர் படும் துன்பங்களை கண்டு மனம் வெதும்பாமல் பார்த்து ரசிக்கின்ற மனிதர்களாக மாறி வருகின்றோம். இப்படிப்பட்ட எண்ணங்களை நம்முடைய குழந்தைகளின் மனதிலும் விதைக்கின்றோம். அவர்கள் பஞ்சு மெத்தையில் தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவர்கள் எதிர்கால வாழ்வை சீரழிக்கின்றோம். இதனால் அவர்களின் லட்சியம் பாதிக்கப்படுகின்றது. அவர்கள் எந்த துன்பமும் படக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கு வாழ்வு முறை என்ன என்று சொல்லிக் கொடுக்காமல் இருக்கின்றோம். இதனால் துன்பங்களை சந்திக்கும் போது விபரீத முடிவுகளை எடுக்கின்றார்கள். பிரச்சனைகளை சந்திக்க தைரியமில்லாத மனிதர்களாக வாழ்கின்றனர். ஆனால் அவர்களை தட்டி கொடுத்து கை தூக்கிவிட யாரும் முன்வராத நிலையை பார்க்கின்றோம். இன்று நம் நாட்டில் எத்தனை தற்கொலைகள்! இதற்கு காரணம் என்னவென்று யோசித்தால் தகுந்த வாழ்க்கை அனுபவம் இல்லாமை என்ற ஒரே காரணம்தான். 2 வாரத்திற்கு முன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சதீஷ் என்ற இளைஞர் மலேசியாவில் வேலை செய்கின்றார். அவருக்கு 6 மாதம் ஆகியும் ஊதியம் கிடைக்கவில்லை. கேட்டால் கொடுமை செய்கிறார்கள் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கண்டு நம் மனம் வருத்தம் அடையும். ஆனால் அவரோடு வேலை செய்தவர்கள் யாரும் உதவி செய்ய முன்வராத நிலைமையை நாம் பார்க்கின்றோம். இதே போல இன்று பல பேர் வலுவிழந்து தவிக்கின்றனர். இந்த வலுவிழந்த இதயத்திற்கு வலுவூட்ட, நம்பிக்கை இழந்த உள்ளத்திற்கு நம்பிக்கையை கொடுக்க, துவண்ட தோள்களுக்கு தோள் கொடுக்கும் வாசகங்களாக இன்றைய வாசகங்கள் அமைகின்றன. இந்த உலகில் நாம் யாரும் துன்பத்தை அணைப்பதில்லை. துன்பம் என்றாலே நாம் வெகு தூரம் போகின்றோம். அதிலிருந்து தப்பி ஓடி அமைதியான இடத்தை நோக்கி தான் செல்வோம்.
துன்பத்திலிருந்து விடுபடத்தான் அனைவரும் ஏங்குவர். இதுதான் நம் வாழ்வின் நியதியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு மட்டுமல்ல, இறைவாக்கினர் எலியாவுக்கும் நேர்ந்தது. நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், ஏன் இறைவாக்கினர் எலியா துன்பத்தை கண்டு ஓட வேண்டும் என்ற எண்ணம் நம்மில் எழுவது சரியானதுதான். இதனுடைய விளக்கத்தை இன்றைய முதல் வாசகம் தெளிவாக எடுத்து எம்புகின்றது. இஸ்ராயேல் நாட்டின் அரசியாக இசபெலிடமிருந்தும் அவளது கணவரான ஆகாபிடமிருந்தும் ஓடிக்கொண்டிருந்த பொழுது வழியில் நடக்கின்ற நிகழ்வை இன்றைய முதல் வாசகம் எடுத்து சொல்கின்றது. ஒரு பக்கம் இறைவாக்கினர் எலியா வலிமையான மனிதர், இஸ்ராயேல் நாட்டின் அரசனான ஆகாபின் குற்றங்களை நேருக்கு நேராக நின்று பேசியவர், யாவேதான் உண்மையான கடவுள் என்று பிரகடனப்படுத்தியவர், கடவுளுக்கு மதிப்பு கொடுத்தவர். இதன் காரணமாக பாகால் உண்மையான தெய்வம் அல்ல, மாறாக யாவே உண்மையான தெய்வம் என்று கார்மேல் மலையில் நிரூபித்தவர். இன்னொரு பக்கத்தை பார்த்தோமே என்றால் இறைவாக்கினர் எலியா பயம் நிறைந்தவராக காட்சியளிக்கின்றார். துன்பத்தை சந்திக்க முடியாதவராக, பிரச்சனைகளை கண்டு எதிர்கொள்ள முடியாதவராக காட்சியளிக்கின்றார். இன்று நம்மில் பல பேர் வலு விழந்தவராக வாழ்கின்றோம், சவாலை எதிர்கொள்ள முடியாதவராக வாழ்கின்றோம். பயத்தினாலே நம் வாழ்வை அழகாக வாழ முடியவில்லை. சில சமயம் நான் வலிமையானவன் என்று காட்டுவோம், சில நேரத்தில் சிறு பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத நிலையில் இருப்போம். இதே நிலைமை இறைவாக்கினர் எலியாவுக்கு நேரிட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வானதூதர் இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவளிக்கின்றார். ஆன்மீகத்தில் வலிமையாக இருந்தாலும் உடல் அளவில் வலுவிழந்து இருக்கும் இறைவாக்கினர் எலியாவுக்கு உணவு பரிமாறப்படுகின்றது. இன்று நாம் ஆன்மீகத்திலும் உடல் அளவிலும் வலுவிழந்து காணப்படுகின்றோம். வலுவிழந்த நமக்கு உற்சாகத்துடன் வாழ்வை வாழ நமக்கு இன்று தெய்வீக உணவை தருகின்றார். அந்த தெய்வீக உணவு நற்கருணை என்னும் உணவு. இந்த உணவு இயேசு வழங்கும் உணவு. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே என்று சொல்கின்றார். இந்த வார்த்தைகள் இன்றும் நம் வாழ்வை மாற்றுகின்றன, அவரின் உறவில் வாழ தூண்டுகின்றன. எவ்வாறு இறைவாக்கினர் எலியா தன் வாழ்வை எண்ணி பயந்து ஒரேபு மலையை அடைந்தாரோ, அதே போல நம் வாழ்வை எண்ணி பயந்து வாழ்கிற நமக்கு அடைக்கலமாக இருப்பது நற்கருணை. இந்த நற்கருணையின் மகத்துவத்தை உணரவில்லை என்றால் யூதர்களைப் போல நாமும் முணுமுணுப்போம். நற்கருணை நம் வாழ்வாக மாறிட நம்மிடம் இருக்கும் மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் நீக்கிட புனித பவுல் அழைப்பு விடுக்கின்றார். இப்படிப்பட்ட எண்ணங்கள் நம் வாழ்வை சூழ்ந்து கொண்டால் நற்கருணையை அனுபவிக்க முடியாது, நெடு பயணம் நம்மால் செல்ல முடியாது. மாறாக ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்து பரிவு காட்டும் போதும் கடவுளை மையப்படுத்தும் போதும் நற்கருணை நம் வாழ்வில் ஊட்டம் பெறுகின்றது. இறைவாக்கினர் எலியா கடவுளுக்கு முதன்மை இடம் கொடுத்ததால் கடவுள் அவரை பாதுகாத்தார். அதே போல நற்கருணைக்கு முதன்மை இடம் கொடுக்கும் போது நம் வாழ்வு அழகாக மாறும்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, மத்தேயு அதிகாரம் 28 வசனம் 20 வாசிக்கின்றோம், உலகம் முடியும் வரை எந்நாளும் உங்களுடன் இருக்கின்றேன். அவருடைய வார்த்தை நம் வாழ்வின் நிலையான வாக்குறுதி. தன் வாக்குறுதியை நிலைநாட்டி இருக்கின்றார். எதன் மூலமாக நிலைநாட்டி இருக்கின்றார் என்றால் நற்கருணை வழியாக. நற்கருணையில் உடனிருந்து நம்மோடு எந்நாளும் இருக்கின்றார். இயேசு வாழ்ந்த காலத்தில் பரிசேயர்கள் இயேசுவை கண்டுணரவில்லை. ஏனென்றால் அவர்கள் உள்ளம் கடவுளை நாடவில்லை. அதே போல இன்றும் நம்முடைய இதயம் கடவுளை நாடவில்லை என்றால் நாமும் நற்கருணையில் வீற்றிருக்கும் இயேசுவை நாடமாட்டோம். நாம் அவரில் விசுவாசம் கொள்ள வேண்டும். இணைச்சட்ட நூல் அதிகாரம் 4 வசனம் 7 வாசிக்கின்றோம், நான் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு நெருங்கிய கடவுளை தவிர வேறு பேரினம் ஏதாவது உண்டா? ஆக மக்களுக்கு நெருக்கமான ஆண்டவர் நம் ஆண்டவர், நம் துன்பங்களை துடைப்பவர், நம்மை தேற்றுபவர். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று சொன்னவர். பெரும் சுமை சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னவர். யோவான் அதிகாரம் 6 வசனம் 39 வாசிக்கின்றோம், அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழ செய்வேன் என்று விரும்பிய நம் இறைவன். திருப்பாடல் 34 வசனம் 4 வாசிக்கின்றோம், துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார் என்று உரைப்பவர் நம் இறைவன். பழைய ஏற்பாட்டில் எபிரேயர் அதிகாரம் 8 வசனம் 10 வாசிக்கின்றோம், என் சட்டத்தை உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன் என்று சொன்ன கடவுள், நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்று சொல்லி ஒரு புது உறவை ஏற்படுத்துகின்றார். நம்முடைய கடவுள் நம்மோடு இருப்பவர், நம்மை என்றும் தீமையிலிருந்து காப்பவர். அவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். தானியேல் அதிகாரம் 3 வசனம் 17 வாசிக்கின்றோம், நாங்கள் வழிபடுகின்ற கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர், அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார் என்று நம்பிக்கையோடு சொல்பவர்களாக நாம் திகழ நற்கருணை நம் வாழ்வின் மையமாக அமைய வேண்டும். நற்கருணை மீது நாம் பக்தி காட்டவில்லை என்றால் எபிரேயர் அதிகாரம் 3 வசனம் 12 சொல்வது போல நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும். ஆம் அன்பார்ந்தவர்களே, யோவேல் அதிகாரம் 2 வசனம் 28 சொல்கின்றது, நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன் என்று சொன்னவர் இன்று நம் உள்ளங்களில் இருக்கின்றார். அவரின் பிரசன்னத்தை உணர்ந்து நம் வாழ்வை தூயதாக்குவோம். எசேக்கியேல் அதிகாரம் 36 வசனம் 26 வாசிக்கின்றோம், நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன், உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என்று சொன்னவர் நம் கடவுள். சதையாலான இதயம் நம் ஆண்டவரின் இயேசுவின் இதயம் நம் அனைவருக்கும் பொருத்தப்பட்டுள்ளது. அதை நம்பி விசுவசிப்போம். அவரின் அன்பு நம்மில் பாய்ந்தோடிட இன்றைய நாளில் சிறப்பாக நற்கருணை நாதரிடம் வேண்டுவோம்.